என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் பதிமூன்றாவது அதிகாரத்தில் இரண்டாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். மனுஷர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்கள் புத்திக்கேற்ற விக்கிரகங்களை செய்கிறார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்களாகவே கற்பனை கொண்டு கடவுள் இப்படி தான் இருப்பார், அப்படி தான் இருப்பார் என்று சொல்லி தங்க மனதின் விருப்பத்தின்படியே சித்திரத்தை தீட்டுதல் அல்லது விக்கிரகத்தை வார்ப்பித்தல் என்று சொல்லி தங்கள் புத்திக்கேற்ற விக்கிரகங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மிதமிஞ்சின பாவமாய் காணப்படுகிறது என்று சொல்லி கர்த்தர் தன் வார்த்தையில் எழுதி வைத்திருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். இவைகளெல்லாம் நாம் கண்கூடாய் பார்க்கிறோம் அல்லவா? அவங்க மனதில் பட்டபடியெல்லாம் விக்கிரகத்தை உண்டு பண்ணி அதெல்லாம் தங்களுக்கு கடவுள்னு சொல்லி அதற்கு முன்பாக வணங்கி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம் அல்லவா? வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் பத்தாவது அதிகாரத்தில் பதினான்காவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அவைகளில் ஆவி இல்லையே என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். பெரிய விக்கிரகமாக இருக்கலாம், பார்க்கும்போதே பயங்கரமாக காணப்படலாம், பல அடி உயரத்துக்கு செய்யப்பட்டதாக இருக்கலாம். ஒருவேளை அவங்க மார்த்தட்டி சொல்லலாம், உலகத்திலேயே இதுதான் பெரிய ஒரு சிலை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதில் ஜீவன் இருக்கிறதா, ஆவி இருக்கிறதா? இல்லையே. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைவிடுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, நீயே உன் கையின் கிரியைகளை உண்டாக்கி அதை உன் கடவுள் என்று சொல்லி வணங்கி கொண்டிருக்கிறாயா? அவைகளுக்கு ஆவி இல்லை என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அண்ட சராசரங்களையும் படைத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்ள ஆரம்பியுங்கள். இன்றைக்கு பாருங்கள், கிறிஸ்துவ ஜனங்கள் கூட என்ன செய்கிறார்கள்? தங்கள் புத்திக்கேற்ற அளவிலே விக்கிரகங்களை செய்து கொண்டு இயேசுநாதர் இப்படி தான் இருப்பார், இயேசுநாதர் இப்படி தான் இருந்தார் என்றெல்லாம் சொல்லி சித்திரத்தை தீட்டி வைக்கிறார்கள். விக்கிரகங்களை உண்டாக்கி இயேசுநாதர் என்று சொல்லி வணங்கி கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நீ இயேசுநாதர்னு அதை சொல்றதுனால அதற்குள்ள ஆவி வந்துருமா? இல்லை, அதுவும் ஆவி இல்லாத ஒரு காரியம்தான். அருமையான மகனே, அருமையான மகளே, இந்த கண்மூடித்தனமான காரியங்களெல்லாம் விட்டுவிட்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் திரும்புங்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உங்கள் உள்ளத்திலே தொழுது கொள்ள ஆரம்பியுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமான காரியங்களை செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.